ICC Champions Trophy Group பியில் Australia, South Africa, Afghanistan. So இந்த மூணு டீமுக்கு எந்த ரெண்டு டீமுக்கு செமிஃபைனல் சான்ஸ் இருக்குங்கிறது தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ முதல்ல நம்ம சேனலுக்கு வந்திருக்கீங்கன்னா மறக்காமல் சேனல் லைக் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. தொடர்ந்து நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணுங்கன்னு சொல்லி உங்களோட அன்போடு கேட்டுக்கிறேன். ஸோ ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நேற்று மேட்ச் நம்ம யாருமே மறந்துருக்க மாட்டோம். So Afghanistan versus England match. Afghanistan first bat பண்ணி 325 ரன் அடித்தாங்க. சேஸ் பண்ண இங்கிலாந்து 317இல் ஆல் அவுட் ஆனாங்க. ஒரே மேன் இப்ராஹிம் சட்ரான் 177 ரன் அடித்தாருங்க. மரண காட்டு காட்டினாரு. ஸோ அவரை அடித்த அடி தான் ஆப்கானிஸ்தான் வின் பண்ணியிருக்காங்கன்னே சொல்லலாம். ஸோ ரொம்ப ஒரு பயங்கரமான நாக் ஆடினாரு நேற்று இப்ராஹிம் சட்ரான். எல்லாருமே பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். எல்லாருமே பாராட்டினாங்க. ஆப்கான் ஜெயிச்சதுக்கு பெரிய முக்கிய காரணமாக இருந்தார் இப்ராஹிம் சட்ரான். ஸோ அவருக்கு தான் பிளேயர் ஆஃப் the மேட்சும் நேற்று வந்து கொடுத்துருந்தாங்க. இங்கிலாந்து எலிமினேட் ஆயிட்டாங்க. ஸோ ஆல்ரெடி அவங்க ஆஸ்திரேலியா கிட்ட தோற்றுருந்தாங்க. இப்போ ஆப்கானிஸ்தான் கிட்ட தோற்று குரூப் ஸ்டேஜில் எலிமினேட் ஆகிருக்கிறாங்க. இது ரொம்ப ரொம்ப சோகமான விஷயந்தான் இங்கிலாந்துக்கு. என்னதான் ஜோ ரூட்டு வந்து செஞ்சுரி போட்டாலும் அவர் அவர் பாட்டுக்கு நின்று ரொம்ப நேரம் கடைசி வரை கொண்டு போனார். பட் இருந்தாலும் அவரும் அவுட் ஆகிட்டார். பட் அவரை சொல்கிறதுக்கு குறை சொல்ல முடியாது. அவங்க டீமில் எல்லாருமே அப்படி தான் ஆடி இருக்காங்க. இப்ராஹிம் சட்ரான் ஸோ 2024 ஒரு ஆப்ரேஷன், அதுலேருந்து பெரிய ஒரு கம்பு கொடுத்துருக்காருங்க. ஸோ 2023 அதுலேயே வேர்ல்டு கப்லேயே வந்து நம்ம ஆப்கானிஸ்தான் வந்து இங்கிலாந்து பீட் பண்ணாங்க. இப்போ சாம்பியன்ஸ் ட்ரோஃபி 2025லையும் பீட் பண்ணியிருக்கிறாங்க. ஸோ பேக் டு பேக் அடி கொடுத்துருக்குறாங்க. ஸோ அந்த இதுலேயும் குரூப் ஸ்டேஜில் வெளியே போனாங்க, இதுலேயும் குரூப் ஸ்டேஜில் வெளியே போயிருக்கிறாங்க. இதுக்கு முன்னாடி பென் டக்கெட் ஒரு விஷயம் சொல்லியிருப்பாருங்க. ஸோ நாங்கள் வந்து 0-3ன்னு போனாலும் பரவாயில்ல, நாங்கள் வந்து சாம்பியன்ஸ் ட்ரோஃபிக்கு தான் எய்ம் பண்ணியிருக்கோம், அதனால் சாம்பியன்ஸ் ட்ரோஃபியை இந்தியா அணியை வந்து பீட் பண்ணுவோம் அப்படின்னு அந்த சீரீஸ் நடந்துட்டு இருக்கும் போதே அவர் சொல்லியிருப்பார். இப்போ பார்த்தீங்கன்னா குரூப் ஸ்டேஜை விட்டே வெளியே போயிடறாங்க. ரொம்ப ரொம்ப சோகமான விஷயந்தான். பட் என்னென்னா பேச்சு தான் இருக்குது தவிர உள்ள செயலில் ஒன்றுமே இல்லை. பட் பென் டக்கெட் நான் குறை சொல்ல மாட்டேன், அவர் நல்லா தான் பண்ணார். பட் டீம் வந்து சரியில்லை, பெர்ஃபார்மன்ஸ் இல்லைன்னு தான் சொல்லி ஆகணும். ஸோ ஃபைனலாக இந்த champions trophy race semifinal race மூணு டீமுக்குள்ளே நடந்துட்டு இருக்கு. South Africa, Australia, Afghanistan. இதில் South Africa is almost qualified தாங்க. ஸோ பாக்கி இருக்கிறது நாளைக்கு நடக்கக்கூடிய ஆஸ்திரேலியா ஆப்கானிஸ்தான் மேட்சில் தான் இருக்குது. ஸோ இதில் ஜெயிக்கிறவங்க உள்ளே போக போகிறாங்க. ஸோ அதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. நீங்கள் கேட்கலாம், எப்படிடா சவுத் ஆஃப்ரிக்கா குவாலிஃபை ஆயிடுச்சுன்னு சொல்கிற அப்படின்னு. ஸோ அவங்களோட நெட் ரேட் பாருங்கள், +2ல் இருக்கிறாங்க, 3 பாயிண்ட் வச்சுருக்கிறாங்க. ஒருவேளை நாளைக்கு ஆஸ்திரேலியா ஜெயித்தாலும் அவங்க வந்து குவாலிஃபை தான், ஆஸ்திரேலியா தோத்தாலும் குவாலிஃபை தான். ஒருவேளை மழை பெஞ்சு மேட்ச் நடக்கலைனாலும் சவுத் ஆஃப்ரிக்கா குவாலிஃபை தான். ஸோ எப்படி பார்த்தாலும் சவுத் ஆஃப்ரிக்காவுக்கு எந்த பிரச்சனையுமே இல்லை. ஸோ இப்போ பேட்டில் இங்கே தான் ஆப்கானா ஆஸ்திரேலியாவாங்கிறது தான் பேட்டிலே. ஸோ இதில் நமக்கு எல்லாத்துக்குமே தெரியும், ஆப்கானிஸ்தான் ஃபர்ஸ்ட் பேட் நாளைக்கு பண்ணுறாங்க அப்படின்னா மேட்ச் சுவாரஸ்யமாக இருக்கும். இல்லை ஆப்கானிஸ்தான் செகண்ட் பேட்டிங் தான் பண்ணுறாங்கன்னா ஆஸ்திரேலியா ஈஸி வின்னு. இதுதான் ஒரு கான்செப்ட்டு. ஆஸ்திரேலியா வந்து டஃப் கொடுப்பாங்களா, ஆஸ்திரேலியாவுக்கு வந்து ஆப்கானிஸ்தான் டஃப் கொடுப்பாங்களாங்கிறது ஒரு பொறுத்திருந்து தான் பார்க்கணும். சவுத் ஆஃப்ரிக்கா வந்து சேஃப் ஜோன் தாங்க, அவங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. ஸோ இங்கிலாந்து மேட்சுக்கெலாம் அவங்க வெயிட் பண்ணவும் இல்லை. எப்படி ரிசல்ட் அமைஞ்சாலும் அவங்க வந்து ரன் ரேட்டில் நல்லா சேஃபாக இருக்காங்க ஃபஸ்ட்டு பிளேஸில். ஸோ ஈஸியாக they will qualify ஆகிட்டாங்க, ஆல்மோஸ்ட் குவாலிஃபைடு தான். ஸோ இங்கே இருக்கிற ரெண்டு பேர் நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு மறக்காமல் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். எனக்கு தெரிஞ்சு ஆஸ்திரேலியா அவ்வளோ சீக்கிரத்தில் விட்டு கொடுக்க மாட்டாங்க. ஸோ ஆஸ்திரேலியா குவாலிஃபை ஆவாங்கன்னு தான் எனக்கு தோணுது. ஸோ நீங்கள் என்ன நினைக்கிறீங்கிறத கீழே மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ ஆப்கானிஸ்தான் ஏதாவது அதிர்ச்சி வைக்கிறாங்களா ஆஸ்திரேலியாவுக்கு அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்ப்போம். ஸோ நம்ம அந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். உங்களோட கமெண்ட்ஸை மறக்காமல் கீழே கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கூட ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம்.